நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஆறு இருபது. என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Psalm sixty six verse twenty. Praise God who did not ignore my prayer or withdraw his unfailing love from me. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடம் எத்தனை வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் ஏறெடுக்கிறோம். அவற்றை அவர் தள்ளிவிட்டாரா? இல்லவே இல்லை. தகுதியில்லாத நம்மேல் காட்டுகிற கிருபையை அவர் விலக்கிவிட்டாரா? இல்லவே இல்லை. இன்றைய வசனம் நம்மை எவ்வளவாய் தைரியப்படுத்துகிறது. வசனத்தை சொல்லுவோம், ஜெபித்து கொண்டே இருப்போம். கர்த்தர் ஏற்ற சமயத்தில் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருவார். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். கொதிக்கும் பாலை தன் மீதும் தன் குழந்தை மீதும் ஊற்றிக்கொள்ளும் மூட நம்பிக்கை எங்களுடைய இந்தியாவின் வட மாநிலங்களிலே காணப்படுகிறது சுவாமி. ஆண்டவரே, மந்திரவாதிகள் சொல் கேட்டு ஆண்டவரே சுயபுத்தி இல்லாதபடி, ஒருவேளை படிப்பறிவு இல்லாதபடி நடக்கிற இது போன்ற மக்களுக்காக பாரத்துடைய கரத்திலே வருகிறோம் சுவாமி. ஆண்டவரே, அவருடைய கண்களை திறந்தருளும் ஐயா. தாங்கள் செய்கிறது தவறு என்று உணர்ந்து மனம் திரும்ப கிருபை கொடுங்க. குட்டி குழந்தைகளை பாதுகாத்தருளுங்க சுவாமி. ஆண்டவரே, மூட நம்பிக்கைகளுக்கும் ஆண்டவரே பழங்கால காரியங்களுக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் அடிமைப்பட்டிருக்கிற எங்களுடைய ஜனங்களை நீங்கள் உயிர்ப்பீங்க. உம்முடைய கரத்தில் அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர்தாமே ஒரு மாற்றத்தை தேசத்தில் தர வேணுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரை நீர் கிரியை செய்வீராக. உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் அவர்கள் அனைவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். முற்றிலுமான விடுதலை எங்களுடைய தேச மக்களுக்கு நீர் தாரும். நீர் கிரியை செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.